வணக்கம். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில இந்த டென்ஷன் அதிகமாகிட்டே போகுது இல்லையா? அதுவும் குறிப்பா முன்னாள் அமெரிக்க அதிபர் ட்ரம்போட சில பேச்சுகள், இதெல்லாம் வச்சுதான் இன்னைக்கு நாம ஆழமா பார்க்க போறோம். முதல்ல ட்ரம்ப் ஈரான் கிட்ட என்ன கேக்குறாருன்னா, ரொம்ப நேரடியா சொல்றாரு, எந்த கண்டிஷனும் இல்லாம சரணடையணும்னு. கிட்டத்தட்ட 1971ல இந்தியா முன்னாடி பாகிஸ்தான் சரணடைஞ்ச ஒரு ஈரானோட உச்ச தலைவர் எங்க இருக்காருன்னு தெரியும், அவர் ஒரு ஈஸி டார்கெட்னு சொல்லியிருக்கார். ஆனா இப்போதைக்கு தாக்க மாட்டோம்னு ஒரு சின்ன குறிப்பும் கொடுத்திருக்கார்.
இதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பொதுவா உலக அரசியல் தலைவர்கள் இப்படி நேரடியா, அதுவும் எதிரி நாட்டை பத்தி பேசும்போது இவ்ளோ கடுமையா பேச மாட்டாங்க. இதுவே நிலைமை எவ்வளோ தீவிரமா இருக்குங்கிறத காட்டுது. அதோட அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து ஈரானோட வான்வெளியே முழுசா கட்டுப்படுத்துறோம்னு ட்ரம்ப் சொல்றார். இதுக்கு முன்னாடி அமெரிக்கா நாங்க சம்மந்தப்படலைன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ
டெட் குரூஸ் மாதிரி ஆட்கள் பேட்டியெல்லாம் பார்த்தா மறைமுகமா தாக்குதல் நடக்குதோன்னு தோணுது இல்லையா?
அதேதான். அப்படி மறைமுகமா அமெரிக்கா இதுல ஈடுபட்டா அங்க இருக்கிற அமெரிக்க படைகளுக்கும் ஆபத்து அதிகமாகும். இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்.
இது அமெரிக்காவோட பக்கம். மத்த பெரிய நாடுகள், குறிப்பா ரஷ்யா, சீனா, ஏன்னா இது வெறும் ரெண்டு நாட்டு பிரச்சனை மாதிரி தெரியலையே.
ரஷ்யா உக்ரைன் போர்ல ரொம்ப பிஸியா இருக்கிறதால ஈரானுக்கு பெருசா உதவ முன் வருவாங்களாங்கிறது சந்தேகம்தான் அப்படின்னு அந்த அனாலிசிஸ் சொல்லுது. ஆனா கார்டன் சங் மாதிரி சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, சீனா ஒருவேளை உள்ள வரலாம். குறிப்பா ஈரானோட உச்ச தலைவர் மேல ஏதாவது தாக்குதல் நடந்தா அப்போ சீனா சும்மா இருக்காது, அவங்க தலையிட வாய்ப்பு அதிகம்னு சொல்றாங்க. இது என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படுத்தும்னு கணிக்கிறது கஷ்டம்.
இதுக்கு நடுவுல தான் இந்த Huckabee ட்ரூமன் ஒப்பீடு வருது. இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் போல. இஸ்ரேலுக்கான முன்னாள் அமெரிக்க தூதர் மைக் Huckabee ட்ரம்ப்புக்கு ஒரு மெசேஜ் அனுப்பினதா சொல்றாங்க. அதுல ஹாரி ட்ரூமனுக்கு பிறகு உங்க மாதிரி ஒரு பொசிஷன்ல எந்த அதிபரும் என் வாழ்நாள்ல இருந்ததில்ல அப்படின்னு சொன்னாராம்.
ட்ரூமன் பேர் வந்தாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும்?
அணுகுண்டு தான் ஜப்பான் மேல போட்டது.
ரெண்டாம் உலகப் போரோட கடைசியில ஜப்பான் மேல அணுகுண்டு போட உத்தரவு கொடுத்தவர் அவரு. அந்த பேரை இப்போ பயன்படுத்துறது சாதாரண விஷயம் இல்ல. இது ரொம்ப உயர்மட்டத்துல எவ்வளவு தீவிரமான ஆலோசனைகள் நடக்குதுங்கிறத ஒரு மாதிரி கோடிட்டு காட்டுது.
ட்ரூமன் பேர் வருதுன்னா அப்போ Huckabee என்னதான் சொல்ல வர்றாரு? ஈரான் மேல அணு ஆயுதத்தையே பயன்படுத்தணும்னு சொல்றாரா, இல்ல அதை விட பெரிய வரலாறு காணாத ஒரு தாக்குதல் நடத்தணும்னு மறைமுகமா சொல்றாரா?
அதுதான் இப்போதைக்கு யாருக்குமே தெளிவா தெரியாத ஒரு முக்கியமான கேள்வி. ஆனா அதோட அர்த்தம் என்னவா வேணா இருக்கட்டும், இப்படிப்பட்ட ஒப்பீடுகள் எல்லாம் வெளிப்படையா பேசப்படுறதே சில ரொம்ப தீவிரமான வழிகளை யோசிக்கிறாங்க அப்படிங்கறத காட்டுது. இதுல நிறைய ரிஸ்க் இருக்கு.
என்ன மாதிரி ரிஸ்க்?
ஒருவேளை அப்படி ஒரு பெரிய தாக்குதல் நடந்தா ஈரான் நம்ம நினைக்கிறத விட அதிகமா தாக்கு பிடிச்சிட்டா என்ன ஆகும்? இல்ல ரஷ்யாவும் சீனாவும் திடீர்னு உள்ளே வந்துட்டா நிலைமை என்னவாகும்? ஒருவேளை ஈரான் தாக்குதலை சமாளிச்சிட்டா அப்போ உங்க அமெரிக்கா எதிர்ப்பு சக்திகளுக்கு ஒரு ஹீரோ மாதிரி, ஒரு போஸ்டர் சைல்டு மாதிரி கூட ஆகிடலாம். அதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா நாம இப்ப பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த நிலைமை ரொம்ப நிலையற்றதா இருக்கு.
என்ன நடக்கும்னே கணிக்க முடியல. இப்ப எடுக்க போற முடிவுகள் வந்து அந்த பகுதியோட எதிர்காலத்தை மட்டும் இல்ல, உலக அளவிலான அரசியல் பாதுகாப்பு சமநிலையையே பாதிக்கலாம். இதை நாம கொஞ்சம் பெரிய படத்தோட சேர்த்து பார்க்கணும்.
சரி, இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கேள்வி எழலாம். இப்போ இருக்கிற நவீன கால சண்டைகள்ல ஹாரி ட்ரூமன் மாதிரி ரொம்ப தீவிரமான முடிவுகள் எடுத்த வரலாறு தலைவர்களை இப்படி ஒப்பிடுறது இன்றைய தலைவர்கள் எவ்வளவு தூரம் போக தயாரா இருக்காங்க அப்படிங்கறத காட்டுதா? இல்ல இந்த மாதிரி வெளிப்படையான கடுமையான வார்த்தை போர், உண்மையான போர் இல்லாமலேயே உலக அமைதிக்கு புதுவிதமான கணிக்க முடியாத விளைவுகளை ஏற்படுத்துமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?